கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளுக்காக நன்றி சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம். இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தி அருளும். எந்த தீங்கும் எங்களை நெருங்காமல் இயேசுவே தெய்வமே, உம்முடைய வானதூதர்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வார்களாக. நன்மை நிறைந்த பாதையில் பயணிக்கவும், உண்மையை நாடி தேடுகிறவர்களாக இருக்கவும், எல்லோரிடத்திலும் அன்புடன் பழகி ஒருவர் மற்றவரை மதித்து போற்றி வாழக்கூடிய நல்வாழ்வு வாழவும் வரம் தாரும். எங்களால் முடிந்த இரக்கச் செயல்களை இந்த நாளில் செய்வதின் வழியாக ஆண்டவரே, ஏழைகளில், வறுமை பிணியினால் பாதிக்கப்பட்டவர்களில், முதியோர்களில், முடியாத நிலையில் தவிப்போர்களில் ஆண்டவரே உம்மை கண்டு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளும். இதோ வாழும் இறைவன் நீர் எங்களோடு இருப்பதனால் எந்த கவலையுமின்றி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைதியான முறையில் நாங்கள் நடத்திச் செல்ல, எந்த விதமான ஆர்ப்பாட்டத்திற்கும் இடம் கொடாமல் இயேசுவே தெய்வமே எங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்க உம் திருப்பாதம் வந்திருக்கிறோம். எங்களை ஆசிர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும், தொழில் முயற்சி வியாபாரங்களை ஆசிர்வதியும், பயணத்தை ஆசிர்வதியும். நாங்கள் போகையிலும் வருகையிலும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி அருளும். இயேசு தெய்வமே, நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே மெஸ்ஸியா, நீர் ஒருவரே மீட்பர் என்பதை உணர்ந்தவர்களாய் உம் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதை வாழ்வாக்கவும், இன்றைய நாளில் அதை கடைபிடித்து உமது திருவுளத்தை நிறைவேற்றவும் வரம் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.